Hello மக்களே, welcome back. So நம்மளோட Bigg Boss நேற்று எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஹைலைட்டாக ஒரு சில விஷயங்கள்ஸ் நடந்தது இல்லையா? அதாவது மாயாவுக்கு சொம்பு அப்படின்றது பயங்கரமாக தூக்கப்பட்டுட்டு வருது. மாயாவை டைட்டில் வின்னர் ஆக்கணும், மக்களோட மனசில் மாயாவோட தாட்டை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றக்காக நிறைய விஷயங்கள் நடக்குது. அதில் நேற்று நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் தூக்கப்பட்ட சொம்பு. அதனால் Dinesh கடுப்பான மொமெண்ட்டும், archana கிட்ட அவ்வளோ தூரம் சிரித்து சிரித்து பயங்கரமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு கமல் அவர்கள் முன்னாடி Maya ஆடின ஒரு கேவலமான நாடகத்தை தான் இதில் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே மக்களை அதிகமாக என்டர்டெயின் பண்ணவங்க பண்ணாதவங்க யார் யார் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. ஸோ மெஜாரிட்டியான ஆட்கள் சொல்லது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maya அவர்கள் தான். ஸோ Maya அவர்கள் entertainment நிறைய கொடுக்குறாங்களாமா. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஃபன்னான விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், சண்டைகள் கிரியேட் பண்ணி, இதெல்லாம் entertainment சொல்கிறீங்க. அப்போ இவ்வளோ தூரம் entertainment புகழ்றவங்கெல்லாம் எதுக்காகடா பின்னாடி போயிட்டு அவங்க வந்து கேவலமாக நாடகம் ஆடுறாங்க, அவங்கள மாதிரி ஒரு elimination கேமோ இல்லை எமோஷனை வச்சு ஆடுற கேமோ நாங்கள்லாம் ஆட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுங்க. ஏன் அது கமல் அவர்கள் முன்னாடி மட்டும் எல்லாருமே பச்சையாக புழுவுறீங்க? ஸோ மாயாக்கு அவர் சொம்பு தூக்குறாரு, ஸோ அவங்களுக்கு அப்போஸ்டாக பேசிட்டா நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் முன்னாடி வந்து அர்ச்சனாவையோ தினேஷையோ கொஞ்சம் பெருமையாக பேசிட்டா உடனே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி ஒன்று அந்த டாப்பிக்கை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா அதை வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு வந்து காட்டப்படுவாங்க. ஸோ அதுதான் நேற்றும் நடந்தது. ஸோ என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து Maya அதிகமாக பண்ணாங்க அப்படிங்கும்போது Maya சொன்னது யார் அப்படின்னா archana அவர்கள். காரணம் என்னன்னா, மக்கள்கிட்ட எதை டெலிவர் பண்ணணும், இந்த இடத்துல இந்த விஷயத்த பேசலாம், அந்த இடத்துல அந்த விஷயத்த பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி archana பண்ணுவாங்க. ஸோ அது மக்களுக்கு entertainment ஆச்சு அப்படின்ற மாதிரி Maya சொல்கிறாங்க. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss வீட்டுக்கு நீங்கள் ஆக்சுவலாக எதுக்காக வர்றீங்க? உங்களை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், வெளியே நீங்கள் இங்கே கற்றுக்கிட்ட விஷயங்களை பண்ணணுன்றது தான். ஸோ நார்மலாகவே ஒரு சுச்சுவேஷன் பார்த்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல இதை பேசலாம், இந்த இடத்துல இதை பேசக்கூடாதுன்னு நம்ம லைஃப்பில் கற்றுக்கிறது உண்மையான ஒரு பாடம் தான். அது ஏன் தவறான ஒரு விஷயமா இந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது அப்படின்றதான் தெரில. ஏன்னா மாயாவும் இப்போது தொடர்ந்து ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஃபுல் கேமரா கான்ஷியஸ், ஓ இந்த இடத்துல இதை பேசக்கூடாது, அந்த இடத்துல நம்ம பேசக்கூடாது, இந்த இடத்துல இப்படி சண்டை போட்டால் தான் மக்களுக்கு ரீச் ஆகுன்ற மாதிரி அவங்க அதை தான் பண்ணுறாங்க. ஆனால் அதையே archana பண்ணும்போது அது மக்களோட மனசை கவர்றதுக்காக ஆடப்படுற நாடகம்னும், இவங்க வந்து ரொம்ப ஏதோ கைண்டு மாதிரியும் Bigg Boss வீட்டில் தான் இந்த மாதிரி ரக்கடாக வந்து ஒரு சண்டைகள்லாம் கிரியேட் பண்ணுற மாதிரியும் ஒரு விஷயங்களை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்டா டேய், ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி கண்ணாடியை பார்த்து உங்களை நீங்களே பேசிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருக்குது. கரெக்டாக எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை பேசக்கூடாதுன்றது வந்து பேசிக் மேனர்ஸ் தான். அது வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம். அதை அவங்க பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இதுக்கு கமல் அவர்கள் சிரித்து பயங்கரமாக சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. இதில் என்டர்டெயின்மெண்ட்ல விஜய் அவர்களுக்கு Maya அவர்கள் சொன்னாங்க பாருங்க, பயங்கரமாக மக்களை என்டர்டெயின் பண்ணுறாங்க. என்ன என்டர்டெயின் பண்ணாரு அப்படின்னு கேட்டால், அந்த ஸ்னேக் அண்ட் லேடரில் கூட அப்படியே கையை வச்சே அவரோட பிளேஸை மூவ் ஆன் பண்ணி போனாராம். ஏன்டா இது ஒரு வந்து என்டர்டெயின்மெண்ட்டா? மணி இதை பல தடவை பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இதை வச்சு நீங்கள் என்டர்டெயின் பண்ணுறாருன்னா அப்படின்னு உடனே Dinesh க்கு செம்மையாக கோவம் வருது. ஸோ அவர் என்ன சொல்கிறேன்னா, முதல் ஃபஸ்ட்டு உள்ளுக்கு வந்தப்போ ஒரு வித்தியாசமான விஜயை நாங்கள் பார்த்தோம். அவர் ஒரு மாதிரி ரக்கடாக இருந்தார். பட் இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்தது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பையன், நான் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, இதுதான் நான், அந்த ஸ்ட்ரைக் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அது நான் கிடையாது அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு நேம் எடுக்கிறக்காக வந்திருக்காதான் நான் வந்து பார்க்கேன். இன்னொன்று, எதுக்கெடுத்தாலும் மக்கள் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, மக்களுக்கு தான் நான், மக்களுக்கு தான் நான். கமல் அவர்கள் பேசுகிற அதே டைலாக்கை இவரும் பேசுகிறது நம்ம எல்லாராலையும் கேட்க முடியுது. ஸோ அந்த ஒரு ட்ராமாவை தான் அன்னைக்கு வந்து நேற்று Dinesh அவர்கள் அந்த சொம்பு தூக்குன மொமெண்ட்டை பார்த்து கடுப்பாகி சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ உண்மையாகவே விஜய் என்டர்டெயின் பண்ணாரா? மாயாவை பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சிருக்காரு, அது நம்மளால் பார்க்க முடியுது. ஒருவேளை Maya கன்ஃபியூஸ் ஆகி அதை சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து மாயாவால் மாயாவாக தான் இருக்க முடியும். இதுதான் ரியல் Maya. அவங்க சொல்கிற மாதிரி எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, வெளியே நான் இப்படி கிடையாதுன்னு சொல்கிறது அது மாயாவாக இருக்க முடியாது அப்படின்றதான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே.